அடுத்து இணைந்து கொள்கின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முகசுந்தரத்தின் தமிழ் வணக்கம்.
வணக்கம்.
நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி?
நலமா இருக்கீங்களா?
ஆமாம், நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் ஐயா. சசிகலா அம்மா வணக்கம்.
நல்லது.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமாக இருக்கிறோம்.
இன்றைய தலைப்பு பார் போற்றும் தமிழர் பண்பாடு. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற நினைப்போடு வாழ்வதே நமது தமிழர் பண்பாடு. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற நினைப்போடு வாழ்வதே நமது தமிழர் பண்பாடு. அழையாத விருந்தாளியை உபசரிக்கும் பண்பு சொல்லத் தேவையில்லை வீட்டிற்கு வரும் முன்பு. வாழை இலையில் அறுசுவை உணவு மருந்தான விந்தை இன்று நஞ்சாக ரசாயன உணவை தரும் வியாபாரச் சந்தை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் இன்று செல்வத்தை அளிக்கும் நோய்களை வெல்வோம். குருகுல கல்வி ஊட்டியது ஞானத்தை சுயநலமின்றி இன்று குருவிற்கு மதிப்பின்றி கல்வியானது தரமின்றி. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை கூட்டு குடும்ப வாழ்வே தந்தது நமக்கும் மேன்மை. அடுத்தவர் நிலத்தை ஆக்கிரமிக்கும் அடுக்ககங்கள் மத்தியில் வழிப்போக்கன் இளைப்பாற கட்டிய திண்ணை உணர்த்துகிறது நமது புத்தியில். பண்டமாற்று முறையும் வாணிபமும் தமிழனின் நேர்மை கடன் அன்பை முறிக்கும் என்பதே இன்றைய பார்வை. உறவுகளை போற்றியது தமிழர் பரம்பரை உறவாட விரும்பவில்லை இன்றைய தலைமுறை. உறவுகளை போற்றியது தமிழர் பரம்பரை உறவாட விரும்பவில்லை இன்றைய தலைமுறை. தமிழர் பண்பாட்டை எடுத்து கூறினாலும் பலமுறை கடைபிடிக்க கூட மனமில்லை சிந்தித்து ஒருமுறை. தமிழனென்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா நமது பண்பாட்டை பார்போற்றும் அல்லவா கடைபிடித்து கரை சேர்வது நம் கடமை அல்லவா. நமது பண்பாட்டை பார்போற்றும் அல்லவா கடைபிடித்து கரை சேர்வது நம் கடமை அல்லவா. தமிழர் பண்பாட்டை பார்போற்றச் செய்வோம். தமிழனாக வாழ்வதை எண்ணி பெருமை கொள்வோம். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம். நன்றி.
ஆமாம், அருமையான கவிதையோடு இணைந்திருந்தார் சிவகாமி. அருமையாக ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்த இனம் என்று குறிப்பிட்டுவிட்டு அன்றும் இன்றும் நடைமுறை எப்படி இருக்கிறது தமிழர் பண்பாட்டிலே என்று குறிப்பிட்டும் இருந்தார். அன்று விருந்தோம்பினோம் என்று ஒளித்து ஓடுகிறோம் என்றும் சிறப்பாக இந்த பண்பாடுகள் எல்லாம் இன்று முந்தி கூட்டு குடும்ப முறை இருந்தது, இப்போது தனியாக வாழும் முறை என்றெல்லாம் அன்றும் இன்றும் நடைமுறைகளை குறிப்பிட்டு தன் கவிதையிலே தந்திருந்தார். பார்போற்றும் தமிழர் பண்பாடு என்ற தலைப்பிலே சிவகாமி. வாழ்த்துக்கள். மனு மனு மனித சிறப்பியங்களம்மா. நன்றி, வணக்கம்.